ஐயா உண்டு. எல்லாம் வல்ல ஐயா வைகுண்டருடைய திருவருளாலே ஐயா வைகுண்டருடைய 192வது அவதார தினவிழாவை மிக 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 சிறப்பாக கொண்டாடி அந்த மகிழ்விலே இருக்கின்ற அன்பர்களுக்கு அடியனுடைய அன்பான வணக்கம், வாழ்த்துக்களும். ஐயாவுடைய அவதாரத்திற்கு முன்னாடி 192வது அவதாரத்துக்கு முன்னாடி ஒரு பதிவு போட்டிருந்தேன். இந்த 192வது அவதார நாள் ஐயாவுடைய வருகையை உலகத்திற்கு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டாக அமையும் என்று ஐயா அடியனுடைய நாவிலிருந்து பேசியிருந்தார். நீங்கள் வேண்டுமென்றால் அந்த பதிவை எடுத்து மீண்டும் பாருங்கள். ஐயாவுடைய அவதாரத்துக்கு ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி ஐயாவுடைய 192வது அவதார தின நாள் வருகிற காலத்திற்கு ஐயாவுடைய வெளிப்பாட்டுக்கு ஒரு முக்கியமான ஆண்டாக அமையும் என்று சொல்லியிருந்தேன். அது மிக மிக தீர்க்க தரிசனமாக அமைந்து விட்டது. இப்பொழுது எல்லோரும் இந்த நம்முடைய இந்திய நாட்டில், அதாவது இனி இது இந்தியா முழுவதும் போவதற்கு நேரம் ஆகாது. ஏன்னா ஐயா நிச்சயித்து விட்டார். ஐயா நிச்சயித்தபடி அல்லாது மனிதன் நிச்சயித்தபடி ஏதும் இல்லை. இப்போ கவர்னர் ஒரு கருத்தை சொல்ல போய் அதன் மூலமாக நம்முடைய சாமிதோப்பு அடிகளார் ஐயா அதுக்கு ஒரு கருத்தை சொல்ல, இப்போ அது விவாத பொருளாக மாற்றியிருக்கிறது. இந்த விவாதம்தான் கண்டிப்பாக அவசியம், தேவை. அப்போ தேடுதல் ஆரம்பிக்கிறது. மக்கள் ஐயா சொல்லுவாங்க, ஆராய்ந்து பாட அடியேன் சொல் தமிழ் குதவி நாராயணர் பாதம் நாவினில். இப்போ ஆராய்ந்து பாடுவதுங்கிறது பகுத்தறிவு, அறிவினுடைய உன்னதம். யார் ஒருவர் அறிவு கொண்டு, அதாவது புத்தி உள்ள மக்கள், புத்திங்கிற நிலையில தான் இதை பார்க்கணும். இப்போ இந்த அறிவு சார்ந்த சபைக்கு ஐயாவளி வந்திருக்கிறது. இது வரைக்கும் அந்த மாதிரி இல்லை. ஏதோ சாமி ஆடினாங்க, குறி சொன்னாங்க, மேளம் அடித்தாங்க, இதெல்லாம் இனி அடிபட்டு போயிடும். இந்த சாமி ஆடுறது, குறி சொல்கிறது, மேளம் அடிக்க, இதெல்லாம் அடிபட்டு இனி அறிவு சார்ந்த தளத்திற்கு இந்த அகில திரட்டு அம்மானை அய்யாவழி வந்திருக்கிறது. இப்போ இந்த அறிவு சார்ந்த சபை இதுதான் திருச்சபை, பொற்சபை, சங்கம், தமிழ் சங்கம் என்கிறதெல்லாம் இந்த அறிவு சார்ந்த சபை தான். இனி இவங்க விவாதிக்கிற பொழுதுதான் ஐயான்னா என்ன, ஆஹா ஆஹா ஆஹா. பாருங்க, இந்த சில புஸ்தகங்களை படிச்சுக்கிட்டு ஐயா இது என்ன அருமை அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. எவ்வளவு ஆழமான கருத்து, எவ்வளோ உன்னதமான கருத்துன்னு சொல்லுவாங்க. அதுபோல் இனி அறிவார்ந்த சபை இதை கேட்க ஆரம்பிக்கிறது. இனி எல்லாரும் கேட்பாங்க. ஏடு வாசிப்புங்கிறது இப்போ அந்த இதுக்குள்ளே வந்ததுனால எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, அய்யாவழி என்ன சொல்லுது, அகில திரட்டம்மா என்ன சொல்லுன்னு இனி கேட்க ஆரம்பிப்பாங்க. கேட்க ஆரம்பிக்கிற பொழுதுதான் ஒரு கதை எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. இந்த பூவண்டர் வந்து ஐயா சாமி தோப்பில் அமர்ந்து கொண்டிருக்கிற பொழுது அது பூவண்டருக்கு மன்னர் கொடுத்த இஷ்டதானம். அதனால் அவன் பக்தர்களுக்கு பலவிதமான தீங்குகளும் எதிர்ப்புகளும் அடி பிடி என்னெல்லாமோ பண்ணனான். கடைசியில் அவனுடைய சூழ்நிலை ரொம்ப மோசமாக போக அவன் அய்யாவழியில் என்ன நடக்கிறதுன்னு உன்னதமாக பார்க்கிறான். பார்க்கிற பொழுது ஐயாவிடத்திலே மக்கள் பலவிதமான நோய்கள் தீர்ந்து பலவிதமான பிரச்சனைகள் தீர்ந்து இப்படி போகிறத பார்க்கிற பொழுதுதான், ஓஹோ இது கடவுள் தானோ என்று அவன் ஐயாவை எட்டி பார்க்கிற பொழுது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணராக அவனுக்கு காட்சி கொடுத்தார். எப்படி துவாரகாயுகத்திலே ஸ்ரீ கிருஷ்ணராக இருந்த கடவுள் அனுமாருக்கு ராமராக காட்சி கொடுத்தாரோ அதுபோல பூவண்டருக்கு ஸ்ரீ கிருஷ்ணருடைய அந்த அவதார காட்சியை காட்டினார். அப்பொழுதுதான் பூவண்டருக்கு புரிந்தது, ஐயோ என் தெய்வம் அல்லவா, என் தெய்வம் அல்லவா என்று மன்னனுக்கு பொய் புத்தி சொன்னார். இந்த நிலை வந்துவிட்டது. எப்படி அந்த பூவண்டருக்கு ஐயா தன்னை காட்டி கொடுத்து அந்த பூவண்டர் அந்த மன்னனுக்கே எவ்விடம் தானா இருப்பவருக்கு எந்த ஜாதி இல்லை, இதற்கு முன்னாடி தசரதர் மகனாக ராமனாக வந்த செய்தி, ஐவருக்கு தூதனாகி அங்கும் இங்கும் ஓடி சென்று அந்த கம்சனை கொண்ட செய்தி, துரியோதனை கொண்ட செய்தி, பாண்டவர் உபகாரம் செய்த செய்தி, பாணனாய் தோன்றி நிற்பார், பறையனாய் தோன்றி நிற்பார், தூணனாய் தோன்றி நிற்பார், தோழனாய் தோன்றி நிற்பார். இந்த ஞானம் எப்படி வந்தது பூவண்டருக்கு? ஐயாவுடைய திவ்ய தரிசனம். ஐயாவை அவன் எவ்வளவோ செய்தான், எதிர்நிலை செய்தான். ஆனால் ஐயாவை அவன் கடவுள்தானோ என்று அந்த ஐயப்பாட்டோடு பார்க்கிற பொழுது அவனுக்கு அந்த திவ்ய தரிசனம், அந்த அந்த கண்ணனுடைய காட்சியை காட்டி கொடுத்தார். அதிலிருந்து அவன் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் அற்புதம், அவ்வளோ ஞானம். மாண்டுதான் போனால் என்ன, மாண்டு மழுப்பிள்ளை கேளு கேளு, மாண்டுதான் போனால் என்ன, உமக்கு தூண்டல் அவரிடம் வளருது. அப்போ கலிநீசனுக்கு புத்தி சொல்றாரு. அப்போ கலிநீசங்கிறது நீங்கள் இப்போ இவங்க விவாதம் நடத்தும் பொழுது கிறிஸ்தவ மிஷினரி அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் அகில திரட்டுக்குள்ளே இருக்கு, ஆனால் இல்லை. இவங்க பால ஜனாதிபதி ஐயா சொல்கிறது தான் ஓரளவுக்கு சரியானது. காரணம் சனாதன தர்மங்கிறது அதில் எனக்கு அதில் ரொம்ப விரிவான கருத்து தெரியாது. ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு விதமாக சொல்கிறாங்க. இப்போ நேர்மை ஒழுங்கு என்கிறது எல்லா சமயத்தினுடைய அடிப்படை. ஒருவேளை அது சனாதனமாக இருந்தால் அது சரிதான். ஏன்னா நேர்மை ஒழுங்கு, நேர்மை ஒழுங்கு எல்லா சமயங்களுடைய கோட்பாடுகளும் நேர்மை ஒழுங்கு. இந்த நேர்மை ஒழுங்கு சனாதனம்னு சொன்னால் சரிதான். ஆனால் அந்த சனாதனங்கிற அடிப்படையில் நான் உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன், நான் தலையிலிருந்து பிறந்தவன், நீ சூத்திரன், இந்த மாதிரிப்பட்ட நிலைகள் தான் இங்கே பிரச்சனையாக மாறியது. இப்போ ஐயா வந்து இப்போ அவங்க சொன்னாங்க, கண்ட கோவில் தெய்வம் என்று கையெடுப்பான் சண்டாளன். உடனே அவர் வேற சொல்கிறாங்க, இல்லை எல்லா ஆலயங்களிலும் நீங்கள் வழிபாடு செய்யக்கூடாது. அதுக்கு எடுத்துக்காட்டு முருகபெருமான்ட காவடி தூக்காதே, காணிக்க போடாதே, இல்லையா, கண்ட அந்த கண்ட கண்ட நீ கஷ்டப்பட்டு தேடுகிற முதல்ல கொண்டு விருதாமலை காணிக்கப்பட்டியில் போடாதே, வைகுண்டருக்கே பதறி வாழ்வதெல்லாம் பொய்குண்ட மற்றவருக்கு புத்தியாக இருந்து அஞ்சாதே, இப்படியெல்லாம் ஐயா சொன்னாங்க. எதுக்கு சொன்னாங்கன்னா, இங்கே எல்லாமே ரொம்ப ஒழுங்கினமாக போச்சு, எல்லாத்துலேயுமே நேர்மை இல்லை, எல்லாத்திலும் ஒழுங்கினம், சமய வேற்றுமை, ஜாதி வேற்றுமை, இன வேற்றுமை, மொழி வேற்றுமை இல்லையா? நம்ம பாரதத்தை எடுங்க, இன்னைக்கு பிரதமர் என்ன பேசுகிறோம் நமக்கு தெரியாது. அப்போ இந்த மாதிரிப்பட்ட வேற்றுமையான உலகத்தில் இனி ஒரு ஒழுங்கு, நமக்கு ஒரு ஒழுங்கு வேணும். அப்படின்னா என்ன? எல்லாருக்கும் ஒரு மொழி, ஒரு சொல்லு, ஒரு தெய்வம். அதுதான் ஐயாவுடைய வருகை. அப்போ இதில் வந்து எதையும் பிரிக்கவோ எதையும் கழிக்கவோ இல்லை எல்லாம் அப்படி கிடையாது. எல்லாரும் ஒன்று, எல்லா சமயத்தையும் ஒன்றுபடுத்தணும். எப்படி சமுத்திரத்தில் ஆற்று தண்ணி, ஊற்று தண்ணி, மழை தண்ணீர், சாக்கடை தண்ணி கலந்தால் எல்லாத்தையும் அதை ஏற்றுக்கிட்டு அந்த தண்ணீரை தனக்குள்ளே வாங்கி அது சமுத்திரமாக விஸ்வரூபம் எடுத்திருக்கிறதோ, அதுபோல் இந்த உலகத்தில் இருக்கிற சமய பேதங்களை, ஜாதி இன மொழி பேதங்களை எல்லாம் உள்வாங்கிவிட்டு ஏகம் ஒரு நிலை, அந்த ஆன்மீக நிலை. ஆன்மீகத்துக்கு மட்டும்தாங்க ஜாதி சமய இன மொழி வேறுபாடு கிடையாது. இப்போ நீங்கள் சமயங்களை பற்றி பேசினா கூட அதில் ஆன்மீகம் இருக்கிறதாங்கிறது ஒரு கேள்விக்குறியாக போனது. காரணம், நீங்கள் ஒன்றை விரும்புகிற போது ஒன்றை வெறுக்கின்றீர்கள். இப்போ எடுத்துக்காட்டாக நீங்கள் சிவனை வணங்குறீங்க, அதே சமயத்தில் இயேசுவை அல்லாவை குறை சொல்லும் பொழுதே நீங்கள் சிவனைத்தான் குறை சொல்லுகின்றீர்கள். இதை நாம் உணர வேண்டும். நம்ம ஒன்றை உயர்வாக பேசி இன்னொன்றை தாழ்வாக பேசுகிற பொழுதே நாம் எந்த உயர்வை சொல்கிறோமோ அந்த உயர்வை தான் தாழ்த்துகிறோம் என்பதை நாம் மறந்து விட்டோம். ஏனென்றால் எல்லா நிலையிலும் எங்கும் என்னை அறியாமல் ஏது வகை உலகில் இல்லை இல்லையா? எது நடந்தாலும் ஐயா நிசித்தபடி என்கிற ஒரு நிலைக்கு நாம் வர வேண்டும். இப்பொழுது நான் இந்த செய்தி எதற்கு சொல்ல வந்தேன் என்றால், இப்பொழுதுதான் ஐயாவுடைய அகில திரட்டு அம்மானை வெளிப்படக்கூடிய காலமாக இருக்கிறது, விழிப்புணர்வுக்கூடிய காலமாக இருக்கிறது, மக்கள் அறியக்கூடிய காலமாக மலர்ந்திருக்கிறது. இந்த விவாதங்கள் கண்டிப்பாக தேவை. ஒவ்வொருவரும் விவாதிக்க வேண்டும், ஒவ்வொருவரும் இதை படிக்க வேண்டும், ஒவ்வொருவரும் இதை கேட்க வேண்டும். கேட்கிற பொழுது இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை வேதங்களையும் அத்தனை ரிஷிகள், பெரிய பெரிய ஞானிகள், திருமூலர், திருமந்திரம் நிறைய இருக்கு இல்லையா? இவைகளெல்லாம் உள்ளடக்கிய மகா சமுத்திரம்தான் அகில திரட்டு அம்மானைங்கிறதை உலகம் மிக சீக்கிரத்திலே அறிந்து கொள்ளும். அறிந்து கொள்கிற பொழுது இப்போ திருப்பியும் சொல்றேன், அதாவது நேர்மை ஒழுங்கு எல்லா உயிர்களும் என்னிடத்தில் வரலாம். இந்த உலகம் மூன்று நிலையில் பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று கடவுளாக, இன்னொன்று பஞ்சபூதங்களாக, இன்னொன்று உயிராக. அப்போ இந்த மூன்று நிலையிலும் இருப்பது கடவுள்தான். அவர்தான் கடவுளாக இருக்கிறார். அவர்தான் இந்த பிரபஞ்சத்தினுடைய பஞ்சபூதங்களாக இருக்கிறார். அவர்தான் எல்லா உயிருக்கும் எறும்பு முதல் யானை வரை பேதா பேதமற்றிருப்பவர் அவர்தான். அப்போ அவர் மூன்றாக இருக்கிற கடவுள் இப்பொழுது மீண்டும் ஒன்றாகி உலகத்தை ஒரு குடைக்குள்ளே நடத்த வந்திருக்கிற செய்தியை அகில திரட்டி சொல்லுகிறது. அப்போ எல்லா மக்களும் தங்களுடைய வேற்றுமைகளை மறந்து, தன்னுடைய ஜாதி சமய பேதங்களை மறந்து ஐயா என்கிற அந்த அன்புக்குள்ளே அந்த அவங்க மூன்று பேருமே மூன்று நிலையில பேசுறாங்க. ஆனா எல்லாரும் ஐயா சொல்ல அந்த அன்பை சொல்றாங்க, அந்த தர்மத்தை அன்ன தர்மத்தை சொல்றாங்க. மக்களுக்கு எப்படி வாழ்வியல் முறைகள் முன்னாடி சொல்லியிருந்தாங்க. அது வந்து இடையில கலி பிறப்புனால அந்த வாழ்க்கை முறை கீதையில கண்ணன் தர்மத்தை தான் போதித்தார். அர்ஜுனனுக்கு சொன்னதெல்லாம் தர்ம போதனை தான். ஆனால் அது கலித்தன்மையினால எல்லாமே தலைகளாக போனதுனால மீண்டும் அந்த தர்மத்தை ஸ்தாபிப்பதற்காக இறைவன் நாராயணர் வைகுண்டமாக வந்திருக்கிறார். இதுல என்ன ஒரு சங்கடம் அப்படின்னா, இதை வந்து சாதாரண மனிதர்களாக பிறந்து ஞானிகளாக மாறியிருக்கிற வள்ளலார் வந்தார், நாராயணகுரு வந்தார் அப்படி சொல்லாதீங்க. என்ன அப்படித்தான் நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. ஐயா வைகுண்டர்ங்கிறது அனைத்து தெய்வம் ஒரு திரு கூட்டமாக 1008ஆம் ஆண்டு வருகன வந்து நாங்கள் அம்மானையில் வகுத்தார் தானே. எல்லா தெய்வங்களுடைய ஒரு நிலைப்பட்ட ஒரு மகா சக்தி வைகுண்டம் என்றாலே மகா ஞான பிரம்ம ஞானம், பிரம்மாண்டமான ஞானம், இப்போ ஞான பிளம்பு, அதாவது இருளை ஓட்டுகின்ற 8000 மாத்த ஞான சூரியன் ஐயாவுடைய வருகை. அதனால நாம ஐயாவை மிக மிக அறிவு சார்ந்த சபைக்குள்ளே கொண்டு வந்து விட்டோம். கவர்னர் அதை தொடங்கி வைத்திருக்கிறார். இது யார் என்ன சொன்னாலும் சரி, நான் கவர்னருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதுபோல எடப்பாடி பழனிசாமி நம்ம சாமிதோப்புக்கு வருகிற பொழுது முறைப்படி சட்டையை கலத்தி ஐயாவுடைய வருகையை அவரும் ஐயாவுடைய அவதாரத்தின் விழாவுக்கு வாழ்த்து சொல்லியிருந்தார். அப்போ அந்த மாதிரி சொல்லணும் இல்லையா? கடவுள் இப்போ நாத்திகம் என்ற போர்வையிலே ஆன்மீகத்தை அடியோட ஒழித்து கட்டினாலும் அது மகா தவறு இல்லையா? இப்போ தாழ்த்தப்பட்ட மக்கள் எல்லாம் மந்திரிகளாக, அமைச்சர்களாக, முதலமைச்சர்களாக இருக்கிறதெல்லாம் தாழ்த்தப்பட்டவர்கள் தானே.
இந்த தாழ்த்தப்பட்டவர்கள் என்று சொல்லப்பட்டவர்கள் இன்றைக்கு மேலான நிலைக்கு வந்து எல்லாருக்கும் மேன்மையானவர்களாக இருக்கிறார்கள் என்றால் அதுதான் ஐயாவுடைய அவதாரம். ஐயாவுடைய அவதாரத்தின் பிரகாரம்தான், ஐயாவுடைய தவத்தின் பிரகாரம்தான் இந்த உலகம் சமநிலை பெற வேண்டும், ஏற்ற தாழ்வில்லா உலகம் வேண்டும், நிறைவை காணும் மனம் வேண்டும் என்கிற ஒரு சமத்துவ சன்மார்க்கத்தை உருவாக்கி இருக்கிறார். ஐயா உருவாக்கி விட்டார். இனி இந்த மக்கள் இதை அறிய வேண்டும். அறிகிற பொழுது ஒரே நாடு, ஒரே மக்கள், ஒரே ஜாதி. இப்போ அவங்க சொல்றாங்க, அது அவங்க இந்தியாவுக்குள்ள நினைக்கிறாங்க. இல்லை, உலகம் முழுவதும் இது வரும். எப்படி? ஒரே ஜாதி, ஒரே மக்கள், ஒரே நாடு, இதுதான் தர்மயுக வாழ்க்கை என்பதை சொல்லி 192வது அவதார தினவிழாவிலிருந்து நாடு போற்றும் நாயகனாக, உலகம் போற்றுகின்ற கடவுளாக ஐயா வைகுண்டருடைய வருகை வெளிப்பட இருக்கிறது. ஐயா உண்டு, ஐயா உண்டு, ஐயா உண்டு. அன்பு வணக்கம்.